ஓம் சரவணபவ. ஆன்மீக சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். நம்ம இப்ப பார்க்க போறது தச அவதாரத்துல அடுத்த அவதாரமான Narasimha அவதாரம். இந்த Narasimha அவதாரம் எடுக்கிறதுக்கு காரணமாக இருந்தவர் இரண்ய கசிபு. இரண்யாட்சசனுடைய தம்பி இரண்ய கசிபு. அதாவது தன் அண்ணன் விஷ்ணுவால கொல்லப்பட்ட உடனே மகப்பெரிய கோபம். அதாவது நேரா குருகிட்ட போய் குமுறி அழுகிறான். என்னுடைய உடன் பிறந்த சகோதரனை இப்படி மகாவிஷ்ணு கொன்னுட்டாரே, அதாவது பன்றி முகத்தோட வச்சு என்னுடைய அண்ணனை கொன்னதுனால நான் பழி வாங்காம விட மாட்டேன், அந்த மகாவிஷ்ணுவை அழிக்காம நான் விட மாட்டேன், அதுக்கு நான் என்ன பண்ணணும் சொல்லுங்க குருதேவா அப்படின்னு சொல்லி நேரா குரு கிட்ட போய் கேட்கும்போது அவருடைய ஆஸ்தான குரு சொல்றாரு, நீ தவம் இருந்து உன்னுடைய பாட்டனான பிரம்மன் கிட்ட நீ வரம் வாங்கினாதான் அவங்கள வெல்ல முடியும் அப்படின்ற யோசனைய சொல்றாரு. அதே மாதிரி இரண்ய கசிபும் நான் தவ இருந்து ஆற்றலை நான் பெற்றுட்டு வரேன், சாகாத வரம் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரா தவம் இருக்கிறதுக்காக போறான். போறதுக்கு முன்னாடி தன்னுடைய மனைவி லீலாவதி கிட்ட சொல்றதுக்கு வரான். லீலாவதி அழுகிறா, சுவாமி நானும் உங்க கூட வரேன், உங்களுக்கு வேண்டிய பணிவிடைகளை செய்யறேன் நீங்க தவம் இருக்கும் பொழுது, அதனால என்னை இங்க விட்டுட்டு போகாதீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறான். அப்போ இரண்யா கசிபு சொல்றான், நீ வந்து கருவுற்று இருக்க, அதனால நீ என் கூட வர வேணாம், நீ நம்ம குழந்தைய நல்லா பெத்தெடுத்து வளர்த்து வை, நான் தவத்தை முடிச்சுட்டு நம்ம குழந்தைய பாக்குறதுக்காக நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இரண்ய கசிபு தவம் இருக்கிறதுக்காக போயிடுறான். அப்போ தேவர்கள் எல்லாரும் மிகப்பெரிய அராஜகம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா தவத்துக்கு போன இரண்ய கசிபு வந்துட்டா நம்மளை இன்னும் ரொம்ப கொடுமைப்படுத்த ஆரம்பிப்பான். ஏற்கனவே இரண்யாட்சசன் மூலமா பல இன்னல்களையும் கொடுமைகளையும் அனுபவிச்சிட்டோம். இப்ப இரண்ய கசிபு வந்தான்னா அதை விட மிகப்பெரிய கொடுமையா இருக்கும். ஏன்னா ஏற்கனவே அவனோட அண்ணனையும் கொன்றிருக்காரு மகாவிஷ்ணு, அதனால மிகப்பெரிய கொடுமை பண்ணுவான்னு சொல்லி எல்லாத்தையும் அழிக்கணும்னு நினைச்சு அரண்மனைக்குள்ள வந்து எல்லாத்தையும் அழிக்க ஆரம்பிச்சாங்க. இதை விட முக்கியமா தேவேந்திரன் இரண்ய கசிபனுடைய மனைவி லீலாவதிய கையை பிடிச்சு இழுத்துட்டு கூட்டிட்டு போயிட்டு இருக்கான். அந்த நேரத்துல நாரத முனிவர் வராரு. நாரத முனிவர் வந்து, தேவேந்திரா நீ என்ன காரியம் பண்ணிக்கிட்டு இருக்க? மாட்டான் மனைவியை நீ கையை பிடிச்சு இழுக்கலாமா முதல்ல? அதுவும் கருவுற்று இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை நீ கையை பிடிச்சு இழுக்கலாமா? இது எவ்வளவு பெரிய தவறு. ஒருவேளை இரண்ய கசிபு வந்தா உன்னுடைய நிலைமையை நினைச்சு பாரு அப்படின்னு சொன்ன உடனே தேவேந்திரன் பயந்துட்டு கையை விட்டுட்டு போயிட்டான். அப்போ லீலாவதிய நாரத முனிவர் சொல்றாரு, உனக்கு இங்க இருக்கிறது பாதுகாப்பு அல்ல, அதனால நீ என் கூட வாமா, நான் உன்னை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய குடிலுக்கு நாரதர் கூட்டிட்டு போயிட்டாரு லீலாவதிய. கூட்டிட்டு போயிட்டு என்ன பண்ணாரு, நாரதர் நாராயணனை பத்தின போதனைகளை தான் லீலாவதிக்கு சொன்னாரு. கருவுற்று இருந்த பெண்ணு நாராயணனுடைய போதனைகளை கேட்டுட்டே இருந்தாங்க. ஒரு சமயம் இரவுல கதை சொல்லிக்கிட்டு இருக்காரு நாராயணனை பத்தி நாரத முனிவர். அப்போ லீலாவதி கேட்டுக்கிட்டே இருந்து தூங்கிட்டாங்க. ஆனா வகுத்துக்குள்ள இருக்க குழந்தை ம்னு கதைகளை கேட்டுக்கிட்டே இருந்தது. அப்போ நாரத முனிவர் சொன்னக்கூடிய கதைகளை கருவுல இருக்கக்கூடிய குழந்தை ஆழ்ந்து கவனிக்க ஆரம்பிச்சது. இது மாதிரி நாராயணனுடைய புராணங்கள், இதிகாசங்கள், பாடல்கள்னு நாராயணனை பத்தின எண்ணங்களாகவே அந்த குழந்தை வளர்ந்தது. குழந்தையும் பிறந்தது. அந்த குழந்தைக்கு தான் பிரகலாதன்னு பேரு வச்சாங்க. இப்போ குழந்தை பிறந்துருச்சு. அந்த குழந்தை நல்லபடியா வளர்ந்துகிட்டு இருக்கு. நாராயணனுடைய நாமத்தை சொல்லியே அந்த குழந்தை வளருது. இங்க இரண்யகசிபு தவம் இருந்துட்டு இருந்தான் இல்லையா, அந்த தவத்தை அழிக்கிறதுக்காக தேவர்கள் நிறைய போராடினாங்க. இரண்யகசிபு விடா முயற்சியோட தவம் இருந்தான். அவருடைய மேல புத்தே வளர்ந்துருச்சு. புத்து வளர்ந்தும் கூட பல ஆண்டுகள் கழிச்சு பிரம்மதேவர் அவர் முன்னாடி தோன்றி, இரண்யகசிபு உனக்கு என்ன வர வேண்டும் கேள் அப்படின்னு சொல்லி வந்து சொல்றாரு. அப்போ இவன் கேட்குறான், எனக்கு சாகாத வரம் வேணும் அப்படின்னு உடனே, சாகாத வரம் யாருக்குமே கொடுக்க முடியாது. உயிர்களாக பிறந்தாலே என்னைக்கா இருந்தாலும் அந்த உடம்புக்கு அழிவு இருக்கத்தான் செய்யும். ஆன்மாவுக்குத்தான் அழிவு இல்லை. நீ உன்னுடைய சாவு எப்படி வேணும்னு வேணா நீ கேட்டுக்க அப்படின்னு சொல்லும்போது அப்ப இரண்யகசிபு சொல்றான், வீட்டுக்கு உள்ளேயும் சாகக்கூடாது, வெளியேயும் சாகக்கூடாது, இரவுலையும் சாகக்கூடாது, பகல்லையும் சாகக்கூடாது, மனிதர்களாலையும் சாகக்கூடாது, விலங்குகளாலையும் சாகக்கூடாது, எந்த ஒரு உலகத்தில் படைத்த எந்த ஒரு உயிரினாலும், உலகத்தில் படைத்த எந்த ஒரு உயிரினாலும் நான் சாகக்கூடாது. அதே மாதிரி கருவிகள், ஒவ்வொரு கருவியா சொல்றான். கோடாலி, அருவா, ஈட்டி, கம்பு, சூளம், இது எது மூலியமாகவும் நான் சாகக்கூடாதுன்னு ஒவ்வொன்றா சொல்லி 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 கேட்டு சாதுரியமா கேட்கறதாக நினைச்சு இந்த மாதிரி எல்லாம் கேட்டுட்டு வரத்தை வாங்கிட்டு வரான். அவனுடைய அராஜகம் பல மடங்கு அதிகமா இருக்கு. வரத்தை வாங்கிட்டு வந்த இரண்யகசிபு என்னென்ன பண்ணுனா அப்படிங்கிறத நாளை பார்க்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா.